சிவாய நமக. சிவபெருமானுக்குரிய ஐந்து முக்கியமான திருக்கோயில்கள் பஞ்சபூத திருக்கோயில்கள் என்று அழைக்கப்படுகிறது. திருச்சியில் உள்ள திருவானைக்காவலில் அமைந்துள்ள ஜம்புகேஸ்வரர் திருக்கோயில் பஞ்சபூதங்களில் ஒன்றான நீருக்குரிய, அதாவது தண்ணீருக்குரிய ஒரு திருக்கோயிலாகும். இந்த திருக்கோயிலின் இறைவியான அம்பிகை அகிலாண்டேஸ்வரி காதுகளில் அணிந்திருக்கும் ஸ்ரீ சக்கரம் மற்றும் சிவசக்கரம் பொறிக்கப்பட்டுள்ள தோடுகளின் சிறப்பை பற்றி தான் இந்த காணொலியில் நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். வாராகியின் அம்சமான இந்த திருக்கோயிலின் அம்பிகையான அகிலாண்டேஸ்வரி ஆரம்ப காலத்தில் உக்கிரமூர்த்தியாக இருந்ததால், அதாவது மிகவும் கோபமாக காணப்பட்டதால், இந்த கோயிலுக்கு வரும் பக்தர்களும் கோவிலில் பூஜை செய்பவர்களும் கோவிலில் உள்ளே செல்லாமல் அம்பிகை சன்னதியின் வாசலிலே இருந்து வழிபாடு செய்தார்கள். இதை அறிந்த ஆதிசங்கரர் இரண்டு ஸ்ரீ சக்கரங்களை செய்து அந்த சக்கரங்களை தோடுகளாக செய்து இங்குள்ள அம்பிகையின் காதுகளில் தோடுகளாக அணிவித்தார். இங்குள்ள அம்பாளின் ஒவ்வொரு காதிலும் இரண்டு தோடுகள் இருக்கும். ஒன்று சிவசக்கரம், மற்றொன்று ஸ்ரீ சக்கரம். இத்தகைய அமைப்புடைய காதணிகளை, அதாவது காதில் அணியக்கூடிய தோடுகளை இந்த அம்பிகையின் சன்னதியில் உள்ள அம்பிகையின் காதில் மட்டும்தான் நாம் தரிசனம் செய்ய முடியும். இந்த காதணிகளை ஆதிசங்கரர் அணிவித்ததால் இந்த அம்மனின் காதணிகளை புதுப்பித்து அதை அம்பிகையின் சன்னதியில் உள்ள அம்பிகைக்கு சமர்ப்பிக்கும் நிகழ்வு காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள காஞ்சி மடாதிபதி புதுப்பிக்கப்பட்ட அம்பிகையின் தோடுகளை தன்னுடைய தலையில் சுமந்து வந்து அம்பிகையின் காதில் அணிவிக்கின்றனர். அப்பொழுது மட்டும்தான் இந்த காதணிகளை நாம் மிக அருகில் தரிசனம் செய்ய முடியும். காண கிடைக்காத அரிய பொக்கிஷமான அந்த தோடுகளை நாம் இப்பொழுது இந்த காணொளி மூலம் தரிசனம் செய்வோமா?
சிவ சிவ என்கிற தீவினையாளர் சிவ சிவ என்கிற தீவினையாளர் சிவ சிவ என்றிட தீவினை மாளும் சிவ சிவ என்று தீவினையாளர் சிவ சிவ என்று தீவினை மாளும்.
புதுப்பிக்கப்பட்டுள்ள அந்த இரண்டு காதணிகளை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். இந்த காதணிகளை தன்னுடைய தலையில் சுமந்தவாறு காஞ்சி மடாதிபதி அம்பிகை சன்னதிக்கு எடுத்து வரும் காட்சியை தான் இங்கே பார்க்கிறோம். ஒவ்வொரு தோடுகளிலும் மேற்பகுதியில் சிவசக்கரமும் அடிப்பகுதியில் ஸ்ரீ சக்கரமும் பொறிக்கப்பட்டுள்ளது. இந்த தோடுகளை காதில் அணிந்தவாறு அம்பிகை அகிலாண்டேஸ்வரி தாயார் அனைத்து வளங்களையும் அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறார். இந்த திருக்கோயிலுக்கு செல்லும் ஒவ்வொருவரும் இந்த தோடுகளை வாழ்வில் ஒரு முறையாவது தரிசனம் செய்ய வேண்டும்.
உருவாய் அருவாய் உளதாயிலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாயிலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய்.